அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பகல் மூணு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. பிறகு கார்த்திகை நட்சத்திரம். பட்சம் தேய்பிறை. துவாதசி திதி இரவு பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. பிறகு திரையோதசி திதி. சித்தியோகம் கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராசி பொது பலன். மேசராசி அன்பர்களே, இன்றைய மேசராசி பொது பலன். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் சிந்தித்து செயல்படவும். அலுவலகப் பணிகளில் ரகசியம் காப்பது நல்லது. நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வாடிக்கையாளர்களிடத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ரிஷபராசி பொது பலன். திட்டமிட்ட காரியங்களில் மாற்றம் உண்டாகும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் ஒருவித சோர்வு ஏற்படும். தடைப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. பிரீதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய மிதுன ராசி பொது பலன். பொருளாதாரம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மறையும். ஆன்மீகம் தொடர்பான காரியத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய கடகராசி பொது பலன். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர் வகையில் அனுகூலம் ஏற்படும். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் நிர்வாகம் சார்ந்த திறமைகள் வெளிப்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய சிம்மராசி பொது பலன். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் ரீதியான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பொருளாதார நெருக்கடிகள் ஓரளவு குறையும். சோர்வுகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய கன்னிராசி பொது பலன். திட்டமிட்ட பணிகளில் சில திருப்பங்கள் உண்டாகும். எதிர்கால தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் ஒருவித ஆர்வமின்மை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வதந்திகள் தோன்றி மறையும். அரசு செயல்களில் காரிய அனுகூலம் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய துலாம் ராசி பொது பலன். பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி பொது பலன்.
திடீர் பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதளவில் தெளிவு பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தனுசு ராசி பொது பலன். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை மறையும். வேலையாட்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களால் கையிருப்புகள் குறையும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய மகர ராசி பொது பலன். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். வழக்கு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வரவு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய கும்பராசி பொது பலன். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சமூகம் தொடர்பான செயல்களில் கவனத்தோடு செயல்படவும். தனித்தன்மைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி அன்பர்களே, இன்றைய மீனராசி பொது பலன். கனிவான பேச்சுக்களால் புதிய அறிமுகம் கிடைக்கும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றி மறையும். உடல் தோற்றத்தில் மாற்றங்கள் உண்டாகும். செய்கின்ற செயல்களில் பதற்றமின்றி செயல்படவும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று சிந்தித்து செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் தடைகளுக்கு பின்பு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். நம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.